Hello families, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லோரும் சண்டே டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு வழிபாடு தலங்கள் இல்லை வேறு எங்கேயாவது அமைதியான இடத்துக்கு போயிட்டு பார்வையிட்டுட்டு வருவாங்க. அப்படி நாங்கள் போயிட்டு பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடம்தான் முருகர் கோவில். இங்கே சோமாஸ்பாடியில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே முருகரை வந்து வழிபடுறதுக்காக நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். முருகருக்காக பூ, அதுக்கப்புறமேட்டுக்கு விளக்கு ஏற்றுறதுக்காக நெய். இந்த பூவெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த கடையில் இருக்கக்கூடிய அக்காவும் எங்களுக்கு நல்லா பொறுமையாக வந்து அந்த விளக்கு எடுத்து விளக்குல வந்து நெய் ஊற்றினா வந்து நமக்கு நெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமேட்டுக்கு பூ அதெல்லாம் வந்து முழம் போட்டு வந்து சிரிப்பு முகத்தோடு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவே வந்து எங்களுக்கு மனம் ரொம்ப ஆறுதலாக இருந்தது. நாங்களே வந்து பல கஷ்டங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து கோவிலில் போயிட்டு சாமிக்கிட்ட வந்து வழிபட்டுட்டு வருவோம். அந்த போகிற வழியில் வந்து சில நல்ல மனிதர்களும் வந்து நம்மக்கிட்ட அன்பாக பேசி வழி அனுப்பி வைப்பாங்க. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கேயும் வந்து அதிகமாக பூக்கடை அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் முன்னாடியே வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து கடவுளை வந்து பார்க்கறதுக்காக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இதான் வந்து திருவண்ணாமலையில் சோமாசிப்பாடி அப்படின்ற ஒரு ஊரில் அமைந்திருக்கக்கூடிய முருகர் கோவில். இங்கே வந்து ஆடி கிருத்திகைலாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து நடக்கும். தேர் இழுப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸாக வந்து நடக்கும். இங்கே பாருங்கள், க்யூவில் போகிறதுக்கே அவ்வளோ நேரம் வந்து நின்றுட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் என்ன நினச்சிட்டு கோவில் கிளம்பணும் அப்படின்னா, இப்போ சண்டே டைமு யாரும் அவ்வளோவா கோவிலுக்கு வந்து வரமாட்டாங்க. நம்ம ஃப்ரீயாக போயிட்டு பார்த்துட்டு நம்ம முருகரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, 2 திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் சாமியை வந்து வழிபடுறதுக்காக நிறைய பேர் வந்து காத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து முருகரை பார்த்து அருள் பெற்றுட்டு திரும்பி வந்துட்டோம். அங்கே கோவில் கருவறையில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, விபூதி பாக்கெட், அதுக்கப்புறமேட்டுக்கு சாமி மாலையிலேருந்து கழட்டின பூ இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் பத்திரமா வந்து பேக்கில் வச்சுட்டு திரும்பி போகும்பொழுது நவகிரகத்தை வந்து சுற்றினா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தோம் மக்களே. அங்கே பாருங்களேன், அந்த தம்பதியர், திருமணமான தம்பதியர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த விபூதி கொடுத்ததை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பேக்கெட்டில் வந்து போட்டு வீட்டுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம் மக்களே. உங்களில் எத்தனை பேருக்கு முருகர் கடவுள் வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் அந்த நெய் விளக்கு வாங்கணும் இல்லைங்களா, அந்த நெய் விளக்கு வந்து ஏற்றிட்டு போனால் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் பேசுவாங்க. அதனால நெய் விளக்கு வந்து ஏற்றிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்து விளக்கு ஏற்றிட்டு போயிருந்தாங்க.
முருகரை வந்து நல்லா மனதார வேண்டிட்டு கிளம்பும் போது மனம் வந்து ரொம்ப அமைதியாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த முருகரை வந்து வழிபடுறதுனால மனம் ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருப்போம், நம்ம ஆரோக்கியத்தை வந்து காக்கும். நெக்ஸ்ட்டு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். இங்கே முருகர் கோவிலுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இந்த குளம் வந்து இருக்குது. ஆனால் இந்த குளமா இல்லை இன்னும் வேறு ஏதாவது குளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. ஏன் அப்படின்னா அந்த குளத்துல வந்து பூ பூக்குமா, அந்த பூ பூத்தாதான், அதாவது அல்லிப்பூவோ தாமரை பூவோ வந்து பூக்குமா. அது பூத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அங்கே திருவிழாவே வைப்பாங்க, ஆடி கிருத்திகை திருவிழா வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்து நாங்களும் பஸ் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்தது. ரொம்ப எவ்வளவோ ஒரு கனமான வெயிட் வந்து நம்மளுடைய மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆன மாதிரி இருந்தது. இப்போ தான் ரொம்ப ஃப்ரீயாக வந்து இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப மைண்டு ப்ரெஷராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சில வழிபாடு தலங்களுக்கு வந்து போயிட்டு வாங்க. உங்களுடைய மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி வழிபாடு தலங்களுக்கெல்லாம் வந்து போவே மாட்டேன். இப்போ தான் போயிட்டு சும்மா பார்வையிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அதுவும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தருது. எங்களுடைய அம்மா கூட சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வாங்கம்மா, நல்லா இருக்கும் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு கோவில் போக பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Please keep support me. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோவை வந்து முழுமையாக பார்த்து முடிச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you to all my families.